Malar போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரி இருபத்தாறு மாவட்டத்திற்கு நாளை விடுமுறை, இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சற்றுமுன்பு தமிழக அரசு அவசர ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறையா, ஒரு முக்கியமான அறிவிப்பு. நாளை பள்ளிகள் விடுமுறையா? சற்று முன்பு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. வங்கக்கடலில் மூணு மணி நேரத்தில் டிட்வா புயல், அதாவது இந்த டிட்வா புயல் உருவாகுள்ளதால் இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்று அவசர ஆலோசனையாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடத்தியிருக்காரு. புயல் வட தமிழகத்தை நோக்கி வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து சி எம் ஸ்டாலின் ஆலோசித்து வருகிறார். தண்ணீர் தேங்காமல் நடவடிக்கை எடுப்பது, மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பது, உதவி மையங்கள் அழைப்பது, அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிப்பது உள்ளிட்ட குறித்து ஆலோசிக்கப்படுகிறது. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு கண்டிப்பாக விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் காரணமாக நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் நாளை நவம்பர் இருபத்தெட்டு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாளை மறுநாள் நவம்பர் இருபத்தொம்போதாம் தேதி நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், நவம்பர் நவம்பர் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ரெட் அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்க போகுது. ஸோ அப்போ அதன் அடிப்படையில் இருபத்தாறு மாவட்டத்தில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை இருக்குது. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்டேட் ஆயிருக்குன்னா அரியலூர், மதுரை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, விருதுநகர், கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி, கரூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, திருநெல்வேலி, விழுப்புரம் ஆகிய இருபத்தாறு மாவட்டங்கள்லையும் புதுச்சேரி காரைக்கால்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிட்வா புயல் காரணமாக நாளை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. அந்த அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய ரெயின் ஹாலிடே அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.